ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவர் ஆவியை
எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அவனுடைய அந்த ஒரு அதிகாரத்துக்குள்ள வந்து இந்த மூன்றாம் அதிகாரம் வந்து ஒரு விசித்திரமான அல்ல வித்தியாசமான ஒரு மாறுபட்ட சாலமோனை இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு நமக்கு தந்துவிட்டதா என்கிற கேள்வி எழுப்புகின்ற அளவுக்கு சாலமோனை மாறிவிட்டான். தன்னை சிறுபிள்ளை என்று சொல்கிறான். தன் தந்தையோடு தன்னை ஒப்பிட்டு பார்க்கிற போது நான் வந்து சின்ன பையன்,
நானோ செய்வதறியாத சிறுபிள்ளை,
ம் ம்
இதோ உமக்கென நீர் தேர்ந்து கொண்ட திரளான மக்களிடையே அடியேன் இருக்கிறேன்.
ம்
அவர்கள் என்னவோ
கணிக்கவோ முடியாத மாபெரும் தொகையினர். தன்னுடைய மக்களை வந்து நீ மிகப்பெரிய இனம் என்று அவன் சுட்டி காட்டுகிறான். அதனால இப்ப மக்களுடைய பார்வையில் நாம யாரை பார்க்கிறோம்? சாலமோனை பார்க்கிறோம்.
சாலமோன்.
முதல் ரெண்டு அதிகாரங்களை சாலமோன் தன்னை பத்தி தான் பார்த்தான்.
கண்டிப்பா
தன்னுடைய ஆட்சி, தான் எப்படி ஆட்சியை பறிக்கணும், தான் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், எந்த அளவுக்கு என்றால் தன்னுடைய தாயினுடைய வேண்டுகோளை கூட புறக்கணித்து தள்ளுகின்ற அளவுக்கு, என்னுடைய ஆட்சிக்கு எதிராக எவனும் வந்து நிற்க முடியாது, யார் யார் என் ஆட்சிக்கு எதிராக திட்டமிடுகிறார்களோ அத்தனை பேரையும் அழிப்பேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு புறப்பட்டவன்.
என் அம்மா
இங்கே வந்து முழுவதுமாக ஒரு மாற்று சிந்தனை. நான் என் மக்களுடைய நலனுக்காகவே இருக்கிறேன், அதனால நான் இப்ப கேட்க போவதும் யாருடைய தேவைக்காக, எனக்காக அல்ல,
பலி செலுத்தியதால் வந்து மக் உம்முடைய மக்களுக்காக,
என்னுடைய மக்களுக்காக, நீர் எனக்கு கொடுத்த இந்த எண்ணிக்கை இல்லாத மக்களுக்காக அப்படிங்கிறான். என்னவோ கணிக்கவோ முடியாத மாபெரும் தொகையினர் அப்படிங்கிறான்.
அப்ப அந்த மக்களுக்கு என்ன செய்யணுமா? தாவீது பற்றி சொல்லும்போது அவன் நீதி உள்ளவன் என்று சொன்னோம், நேர்மை உள்ளவன் என்று சொன்னோம், உண்மை உள்ளவன் அப்படின்னு சொன்னோம்.
உண்மையுள்ள
அதனால இறைவன் பேரன்பு கொண்டவர் என்று சொன்னோம். இப்ப இவனும் மக்களுக்கு நீதி வழங்கவும் நன்மை தீமையை பகுத்தறியவும் தேவையான ஞானம் நிறைந்த உள்ளத்தை அடியனுக்கு தந்தருளும்.
தேவையான ஞானமும் உள்ளத்தை எனக்கு தந்தருளும்.
ஞானமுள்ள உள்ளம். இங்க வந்து மொழிபெயர்ப்புல உள்ளம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் எபிரேய மொழி மூல மொழி என்ன சொல்லுதுன்னா, உள்ளத்திற்கு பதிலாக இதயம் அப்படின்னு தான் சொல்லுது. உண்மை எது, தீமை எது, நன்மை எது, தீமை எது என்று பகுத்தறியும் பகுத்தறிய தேவையான ஞானமுள்ள இதயத்தை கொடு.
இதய இதயத்தை
இஸ்ராயேல் மக்களை பொறுத்த மட்டில் உள்ளம் என்பது இதயத்தில் தான் இருக்கிறது. அவங்களுக்கு வந்து சிந்தனை வந்து சிந்தனையில் இல்லை, மூளையில் இல்லை. கிரேக்கர்களுக்குத்தான் சிந்திக்கின்ற தன்மை மூளையில் உள்ளது, அது கிரேக்க சிந்தனை. ஆனால் எபிரேய ஞானம் என்பது எங்கிருந்து வருகிறது? இதயத்திலிருந்து வருகிறது.
இதயத்திலிருந்து வருகிறது.
இதயம்தான் எல்லாத்தையும் சிந்திக்குது.
கனிவான இதயத்தை கொடு.
கனிவான இதயத்தை கொடு, கனிவுள்ள இதயம். அப்ப இதயம்தான் பேசுகிறது, இதயம்தான் உயிர். இங்க மூளையில் இல்ல உயிர், எங்க இருக்கு?
இதயம்
இதயத்தில் தான் இருக்கிறது. உயிர் இதயத்தில் இருக்கிறது. கடவுள் எங்க இருக்கிறாரு?
இதயத்தில்
இதயத்தில் தான் இருக்கிறார். அதனாலதான் பவுலடியார் சொல்லுவார், உங்களுடைய இதயம்தான் இறைவன் வாழுகின்ற இல்லம்.
இல்லிடம்.
இங்கதான் உயிர் இருக்கிறது. ஆவி, இறைவனுடைய ஆவி உள்ளத்தில், அந்த இதயத்தில் இருக்கிறது. எனவே உள்ளம் என்பது இதயத்தை தான் சுட்டி காட்டுகிறது. ஞானமுள்ள இதயத்தை கொடு அப்படின்னு கேட்கிறார். என்னுடைய இதயம் நல்லதை சிந்திக்கணும், நீதியை சிந்திக்கணும், உண்மையை சிந்திக்கணும். நல்லது கெட்டதை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அது என்னுடைய இதயம் சுத்தமாக இருக்கணும், இதயம் தூய்மையாக இருக்கணும். அப்ப இதயத்திலிருந்து எல்லாம் நன்மைத்தனங்கள் வர வர வேண்டும். இதயம் தூய்மையா இருந்தா தான் நன்மைத்தனங்கள் வர முடியும். ஆனால் தூய்மையான இதயத்தை கொடு, நன்மை தீமையை அறியக்கூடிய அந்த இதயத்தை கொடு.
சாலமன் தவறு செய்திருக்கதால், முன்னாடி செஞ்சதுனால மனம் வருந்திருக்கலாமே அப்படின்னு என்ன ஒரு தோன்று.
ம் ம் இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் அதாவது இரண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு அதிகாரத்திற்கு முழுக்க முழுக்க ஒரு எதிர்நிலை அதிகாரமாக இந்த மூன்றாம் அதிகாரம் இருக்கிறது.
மூன்றாம் அதிகாரம்
நிச்சயமாக அதுல மாற்று கருத்தே இல்லை. ஒன்று, அவன் மனம் மாறிவிட்டானா, இல்லது அவனுடைய முதல் அதிகாரத்தில் அது அவனுடைய ராஜதந்திரமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா, ரெண்டாவது அதிகாரம் தான் உண்மையான அவனுடைய மனநிலையை சுட்டி காட்டுகிறதா? ஆனால் இதில் அவனுடைய ராஜதந்திரம் என்று எடுப்பதை விட தாவீதே இதற்கு திட்டமிட்டான் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் நமக்கு வந்து அந்த கேள்வியே எழுகிறது. ஏன்னால் தாவீது வந்து முதல் அதிகாரத்தில் ரெண்டாம் அதிகாரத்தில் தாவீதுனுடைய திட்டம் என்று சொன்னால் தாவீதுனுடைய மனநிலைக்கு புறம்பாக இருக்கிறது. அதனால தான் நாம் அந்த அதிகாரத்தை கேள்விக்கு உள்ளாக்கினோம்.
உள்ளாக்கினோம்.
இருந்தாலும் மூன்றாம் அதிகாரத்தை பார்க்கிற போது சாலமோன் ஒரு நல்ல அரசனாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தது போல நாம இந்த மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்க முடிகிறது.
எனக்கு அது ஒரு அப்படிதான் புரிகிறது. தவறிய பின்புதான் தப்பு செஞ்சிட்டேனே, இவ்வளோ கை கரை படைஞ்சிச்சு என் கையை, நான் அரசனாக்குனாங்க எங்கள் அப்பா, ஆனால் வந்து இன்றைக்கி நான் அந்தளவுக்கு துரோகம் பண்ணியிருக்கேனே, படுத்த மக்கள்லாம் எப்படி
மீண்டும் தாவீதினுடைய நேர்மைத்தன்மையை யோசித்து பார்க்கிறான், அவனுடைய உண்மைத்தன்மையை யோசித்து பார்க்கிறான், அவனுடைய நேர்மை த நீதித்தன்மையை யோசித்து பார்க்கிறான். தானும் நீதியோடும் நேர்மையோடும் உண்மையோடும் வாழ வேண்டும் என்கிற ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறான் அப்படின்னு நாம எடுத்துக்கொள்ளலாம்.
ஆதங்கம்.
அதனாலதான் நன்மை தீமையை பகுத்தறியக்கூடிய ஞானமுள்ள இதயத்தை கொடு அப்படின்னு கேட்டான். இல்லாவிடில் உமக்குரிய மாபெரும் மக்கள் இனத்திற்கு நீதி வழங்க யாரால் இயலும்
கண்டிப்பா
என்கிற கேள்வியும் எழுப்புகிறார். அத்தோடு முடியல, இப்ப கடவுள் பேசுறார்.
சாலமன் இவ்வாறு கேட்டது ஆண்டவருக்கு உகந்ததாயிருந்தது.
சாலமோன் இவ்வளவு கேட்டது வந்து, ஏன்னா ஆண்டவர் ஏற்கனவே அவன் ஒன்று ரெண்டு அதிகாரங்கள் நடத்திய நாடகத்தை எல்லாம் பார்த்தாரு. இப்ப மூன்றாம் அதிகாரத்தில் அவன் அப்படியே தலைகீழாக மாறியது கண்டு அவருக்கு இது சரியாகப்பட்டது. அப்ப அவர் என்ன கேட்கிறாரு?
கடவுள் அவரிடம், நீ இதை கேட்டிருக்கிறாய், நீடிய ஆயுளையோ செல்வத்தையோ நீ கேட்கவில்லை, உன் எதிரிகளின் சாவையும் நீ விரும்பவில்லை.
கேட்டிருக்கிறார். இதுதான் இறைவனுடைய மனநிலை. இறைவன் வந்து எதிரி சாக வேண்டும் என்று விரும்புகிறவர் அல்ல. நீடிய ஆயுளை ஒருவன் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறவர் அல்ல. பொன்னையோ பொருளையோ ஒருவன் தன்னிடத்தில் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறவர் அல்ல. யாவே இறைவன் ஒரு மனிதனிடத்திலே எதை விரும்ப நினைக்கிறார்? ஒரு மனிதன் எதை விரும்ப வேண்டும் என்று நினைக்கிறார்? ஒருவன் ஞானமுள்ள இதயத்தோடு நன்மை தீமையை அறியக்கூடிய பக்குவம் உடைய மனிதனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
மாறாக நீதி வழங்க தேவையான ஞானத்தை மட்டுமே கேட்டிருக்கிறாய். இதோ நான் இப்பொழுது நீ கேட்டபடியே செய்கிறேன். ஞானமும் பகுத்தறிவும் நிறைந்த உள்ளத்தை உமக்கு வழங்குகின்றேன்.
அத்தோடு செல்வத்தையும் கொடுக்கிறேன், நீடிய ஆயுளையும் தருகிறேன், பொன்னையும் பொருளையும் தருகிறேன். நீ எதெல்லாம் கேட்கலையோ அதையெல்லாம் சேர்த்து கொடுக்கிறேன்,
புக புகழையும் உமக்கு தருகிறேன்.
எல்லாத்தையும் உனக்கு கொடுக்கிறேன். புகழையும் கொடுக்கிறேன், பெருமையும் கொடுக்கிறேன், பொன்னையும் கொடுக்கிறேன், செல்வத்தையும் கொடுக்கிறேன். அத்தோடு சேர்ந்து நீதி, உண்மை, நேர்மை இவற்றை தேர்ந்து தெளியக்கூடிய ஞானமுள்ள இதயத்தையும் கொடுக்கிறேன்.
பதிமூன்றாம் வசனத்தில் உன் வாழ்நாள் முழுவதிலும் உமக்கு இணையான அரசன் எவனும் இரான் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
ம் ம் ஆ இதுல உண்மை சாலமோனுடைய யூதர்களை பொறுத்தமட்டில், இஸ்ராயல் மக்களை பொறுத்தமட்டில் சாலமோன் அரசன் வந்து உயர்ந்த அரசன், அதுல மாற்று கருத்துக்கு எடுக்க முடியாது. ஆனால் நாம் இந்த அரசர்கள் புத்தகத்தை நாம் ஆராய்ச்சி கண் கொண்டு பார்த்தோம் என்றால் நிச்சயமாக சாலமோன் வந்து தாவீதை விட உயர்ந்த அரசனா என்றால் அது கேள்வி கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கிறோம்.
கண்டிப்பாக
இந்த அதிகாரத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து சாலமோனுடைய நிலையை நாம் உறுதிப்படுத்த முடியாது.
உண்மைதான்.
ஏறக்குறைய நாம தாவீதை பற்றி கணிக்கின்ற போது தாவீதுடைய வாழ்க்கை முழுவதையுமே அலசி பார்த்தோம். அதன் பிறகுதான் தாவீது இப்படிப்பட்டவன், தாவீது அரசன் இவ்வளவு நிலைப்பாடு கொண்டவன் என்பதை நாம் வரையறுத்தோம். அதே மாதிரி தான் சாலமோனுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் அலசி பார்த்துதான் அவனுடைய குணநலங்களை எடை போட வேண்டும். மூன்றாம் அதிகாரத்தை பொறுத்த மட்டில் அவனுடைய மனநிலை என்ன என்பதை நாம் பார்க்கணும். அவ்வளவுதான். மூன்றாம் அதிகாரத்தில் அவன் கேட்பது ஞானமுள்ள இதயம், அறிவு தெளிவு, சிந்தனை போக்கு, எதையும் சரியான விதத்திலே அணுகுகின்ற பார்வை, அதைத்தான் அவன் பார்க்கிறான்.
நல்ல உள்ளம்,
அதுக்குரிய இதயம் அவனுக்கு இருக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறது.
தூய்மையான உள்ளம்.
அதனால அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இவன் ஒரு சிறந்த மன்னன் அப்படின்னு பார்க்கிறோம். பதினான்கு வசனம்.
மேலும் உன் தந்தை தாவீதைப் போல நீயும் என் வழிகளில் நடந்து என் நியமங்களையும் வழிமுறைகளையும் கடைபிடித்து வந்தால் உமக்கு நீண்ட ஆயுளையும் வழங்குவேன் என்றார்.
ஆக புகழ் மட்டுமல்ல, இப்பொழுது நீண்ட ஆயுளையும் தருவதாக வாக்குறுதி கொடுக்கிறார்.
கடவுள் வாக்குறுதி கொடுக்கிறார்.
அப்ப சாலமோனுக்கு அவன் கேட்டது ஆயுளை அல்ல, நீண்ட ஆயுளை அல்ல, புகழை அல்ல, பெருமையை அல்ல, செல்வத்தை அல்ல. அவன் கேட்டது சாவை அல்ல, எதிரிகளின் மரணத்தை அல்ல, இறப்பை அல்ல, மாறாக நல்ல எண்ணத்தை உள்ள இதயத்தை அல்லது நன்மை தீமையை அறிந்து நீதி வழங்கக்கூடிய நல்ல இதயத்தை கேட்டான்.
எதிரிகளின் சாவை அல்ல, மக்களுக்கான ஒரு நல்ல ஒரு
ஆனால் இறைவன் அவனுக்கு எல்லாவற்றையுமே கொடுக்க. அதனால தான் நாம் சாலமோனை வந்து ஞானம் நிறைந்த மன்னனாக பார்க்கிறோம். அதனால தான் பாரம்பரியங்களும் அவனை வந்து சாலமோனின் ஞானத்தோடு தொடர்பு, ஞான புத்தகத்தோடு சாலமோனை தொடர்படுத்துகிறது, திருப்பாடலோடு சாலமோனை தொடர்படுத்துகிறது, இனிமை மிகு பாடலோடு சாலமோனை தொடர்படுத்துகிறது. உதாரணமாக சாலமோனுடைய ஞான நூல் முடை ஆஃப் சாலமோன் என்று எழுபதின்மர் விவிலியத்தில் இருக்கிறது. அதாவது கவிதைகள், சாலமோனின் கவிதைகள் என்கிற புத்தகம்.
கவிதைகள்
அந்த சாலமோனின் கவிதைகள் கூட சாலமோன் எழுதியதாக, இப்படி ஞானத்தோடு தொடர்புடைய அத்தனை இலக்கியங்களையும் சாலமோனோடு தொடர்படுத்துகிற அந்த சூழலை நாம் பார்க்கிறோம்.
சாலமோன்
அந்த அடிப்படையில் தான் சாலமோனுக்கு நீண்ட ஆயுளும் புகழும் பெருமையும் அவருக்கு கிடைக்கிறது. ஞானம் மட்டுமல்ல, அவருக்கு எல்லா நிலைகளிலும் தெளிவு கிடைக்கிறது. சாலமோனுடைய கனவிலிருந்து விழித்தெழுந்தார். சாலமோன் கனவினின்று விழித்தெழுந்தார். அப்பதான் அவருக்கு தெரியுது, இது வந்து உண்மை அல்ல, மாறாக கனவுதான். கனவிலே இறைவனிடத்திலே வரம் கேட்கிற ஒரு மனிதராக சாலமோன் இருந்திருக்கிறார். அதனால இந்த வரமும் கனவாக போய்விடுமா, இல்லை உண்மையிலே சாலமோனுக்கு இந்த வரங்கள் எல்லாம் கிடைத்ததா அப்படிங்கிறது அவன் வாழ்ந்த வாழ்க்கை தான் அதற்கு பதில் கூற வேண்டும். இந்த மூன்றாம் அதிகாரம் சாலமோனை கனவு உலகத்தில் தான் வைத்து பார்க்கிறது. அவன் கனவு கண்டான், ஆனால் அந்த கனவு வாழ்க்கையில் உண்மையிலே அவனுக்கு கைகூடியதா என்பது அவனுக்கு பின்னால நடந்த நிகழ்வு தான் அதற்கு விடை கொடுக்க வேண்டும். அதன் பிறகு அவன் உடன்படிக்கை பலியின் முன் நின்று எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தினான். அதன் பிறகு விருந்து அளித்தான் என்று முடிக்கிறது.
பின் அளவு
அந்த மூன்றாம் அதிகாரத்தினுடைய இரண்டாவது பகுதி முடிவுக்கு வருகிறது.
இரண்டாவது பகுதி.
ஆக இரண்டாவது பகுதி சாலமோன் கண்ட கனவை விரிவாக சொல்லுகிறது. அந்த கனவு வந்து தன்னலன் சார்ந்ததல்ல, பிற நலன் சார்ந்தது. தன்னலன் சார்ந்ததல்ல, மக்கள் நலன் சார்ந்தது. மக்களுக்கு நீதி வழங்கவும் மக்களை சரியான பார்வையில் அணுகவும் வேண்டிய ஒரு வரத்தை சாலமோன் கேட்பதாக அந்த கனவு அமைகிறது.
ஒவ்வொரு தலைவனும் ஒவ்வொரு அரசனும் என்ன கேட்கணும், என்ன விரும்பணும்,
இப்படிப்பட்ட கனவுகளைத்தான் ஒவ்வொருவரும் கொண்டிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கனவுகளைத்தான் ஒவ்வொருவரும் தலைவனாக இருக்கிறவன் கொண்டிருக்க வேண்டும் என்பதைத்தான் இது நமக்கு சுட்டி காட்டுகிறது.
தாங்கி இருக்க வேண்டும், அரசர்கள் முதல் நூலில் மூன்றாவது அதிகாரத்தில் மூன்று பகுதிகள் இருக்கிறது. இரண்டு பகுதிகளை முடித்திருக்கின்றோம். முதலில் சாலமோனுடைய திருமணம், இரண்டாவது பகுதியாக சாலமோன் கண்ட கனவு, அந்த கனவெல்லாம் நனவாக வேண்டும் என்று நாம் தொடர்ந்து இந்த பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். மூன்றாவது பகுதியில்
இப்ப மூன்றாவது பகுதிக்கு வருகிறோம். மூன்றாவது பகுதி பதினாறாம் வசனத்திலிருந்து, மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரை அமைகிறது. ஏறக்குறைய பதிமூன்று வசனங்கள். இந்த பதிமூன்று வசனங்களில் ஒரு கதை பாரம்பரியம் வருகிறது. இது வந்து வழக்கமாக கீழே பாரம்பரியங்களில் முக்கியமான பாரம்பரியம், கதை பாரம்பரியம். ஞானமுள்ள ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்வான் என்பதற்கு இலக்கணமாக பல்வேறு கதைகள் சொல்லப்படும். அதுவும் குறிப்பாக சாலமோன் ஞானம் உள்ளவன் என்று அந்த காலத்தில் எல்லா இனங்களுமே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஷேபா நாட்டு அரசி சாலமோனுடைய ஞானத்தை விரும்பி கேட்டு வந்திருக்கிறாள், பார்க்க வந்திருக்கிறாள். அதேபோல மெசொப்பொத்தாமியா பாரம்பரியம், அரபேரியா அரேபியா பாரம்பரியம், எல்லா பாரம்பரியங்களிலும் சாலமோனை வந்து ஞானம் உள்ள மன்னனாகவே பார்த்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சாலமோனுடைய வாழ்க்கையில் ஒரு நிகழ்வு நடந்ததாக இங்கே ஒரு கதை பாரம்பரியம் மூலம் மூலம் சுட்டி காட்டுகிறார்கள். ஒருவேளை இது வெறும் கதையாக கூட இருக்கலாம், அல்லது உண்மையிலே நடந்த நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் இங்கே உண்மையிலே நடந்த நிகழ்வு போல நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது.
நிகழ்வு போல இருக்கிறது.
சாலமோனுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் நடந்த நிகழ்வு. சாலமோன் ஆட்சி செய்கின்ற அந்த எருசலேம் நகரிலே ஒரு பகுதியில் ரெண்டு விலை மகள்கள் இருக்கிறார்கள். ஒரே வீட்டில் ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறக்கிறது. சில நாட்கள் இடைவெளியில் ஒரு நாள் வந்து ஒரு தாய் தன்னுடைய குழந்தை அருகிலே படுத்து கொண்டு இருக்கின்ற போது அந்த குழந்தை மீது இவர் புரண்டு படுத்ததுனால அந்த குழந்தை இறந்து விடுகிறது.
சாய்
உடனே இவளுக்கு ரொம்ப வருத்தம், என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. இவர் என்ன பண்றா, இரவோடு இரவாக அந்த குழந்தையை மாற்றுகிறாள். ஒரு தாயின் அருகில் உயிரோடு இருக்கிற அந்த குழந்தையை எடுத்து தன் தன் குழந்தையாக வைத்துக்கொண்டு இறந்த குழந்தையை இன்னொரு தாயிடத்திலே போட்டு விடுகிறாள். காலையில் எந்த எழுங்குகின்ற போது அந்த இறந்து போன குழந்தையை தாய் பார்க்கிறாள். பக்கத்தில் இருக்கிற குழந்தையை, அது தன்னுடைய குழந்தை போல இல்லை, இறந்த குழந்தை வந்து தன்னுடைய குழந்தை இல்லை என்பதை உணர்கிறாள். உடனே இந்த ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கிற குழந்தையை என்னுடைய குழந்தை தான் என்று போட்டி போடுகிறார்கள்.
இருவரும் சண்டை போடுகிறார்கள்.
இது அரண்மனைக்கு சாலமோனுடைய அவைக்கு வருகிறது. சாலமோனுடைய அவையிலும் இந்த ரெண்டு பேரும் சண்டை போடுகிறார்கள். உண்மையிலேயே உயிருள்ள குழந்தைக்கு உரிமையுடைய தாய் அது என்னுடைய குழந்தைதான் என்று சண்டை போடுகிறாள். இறந்த குழந்தையினுடைய தாயும் இது உயிரோடு இருக்கிற குழந்தை என்னுடைய த குழந்தை என்று சண்டை போடுகிறார். இந்த நிலையில் ஒரு அரசன் என்ன செய்ய முடியும்? ஞானமுள்ள அரசன் என்ன செய்ய முடியும்?
அழகாக சொல்லப்படுகிறது.
சாலமோன் வந்து இதற்கு ஒரு தந்திரத்தை கண்டுபிடிக்கிறான். அவனுக்கு தெரியும், எந்த ஒரு தாயும் தன்னுடைய குழந்தை இறப்பதற்கு அனுமதிக்க மாட்டாள். உயிரோடு இருக்கிற தன் குழந்தை தனக்கு இல்லாவிட்டாலும் எங்காவது உயிரோடு இருக்க வேண்டும் என்று விரும்புவாள். ஆனால் நெஞ்சழுத்தம் உள்ள தாய், இந்த குழந்தையை கொல்லுவதற்கும் அஞ்சாத ஒரு தாய், குழந்தை செத்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கக்கூடியவள். இந்த ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு ஞானத்தை, ஒரு நீதியை வழங்க சாலமோன் முயற்சி எடுக்கிறான். அந்த அடிப்படையில் ஆளை அனுப்பி வாளை கொண்டு வா என்கிறான். இந்த ரெண்டு பேரும் குழந்தையை கேட்கிறார்கள். ஒரு குழந்தை தான் உயிரோடு இருக்கிறது. இந்த ஒரு குழந்தையை ரெண்டு பேருக்கு எப்படி எப்படி கொடுப்பது? ஒருவருக்கு உயிரோடு இருக்கிற குழந்தையை கொடுத்தால் இன்னொருவருக்கு பிரச்சனை வரும். ஆனால் அந்த உயிரோடு இருக்கிற குழந்தையை வெட்டி ரெண்டா பிரித்து ரெண்டு பேருக்கும் கொடுத்து விடுவோம் அப்படிங்கிறாரு.
கொடுங்க.
உடனே யாருடைய குழந்தை இறந்ததோ அந்த தாய் அதற்கு சரி சரி என்று சொல்கிறார். ஆனால் உண்மையிலேயே இறக்காத குழந்தையை வைத்திருக்கிற அந்த தாய் தன்னுடைய குழந்தை வெட்டப்பட போகிறது என்று அறிந்ததுமே உடனே என்ன சொல்லுகிறாள்? இந்த குழந்தை எனக்கு வேண்டாம், அவளிடத்திலே இருக்கட்டும், அது உயிரோடு இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் என்று சொல்லுகிறார். அதை வைத்துக்கொண்டு சாலமோன் எந்த தாய் தன்னுடைய குழந்தை உயிரோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாளோ அவள்தான் உண்மையான தாய் என்று அடையாளம் காட்டுகிறார்.
அவர்தான் தாய்.
எனவே சாலமோனுடைய ஞானத்திற்கு இது ஒரு முக்கியமான ஒரு மைல்கல் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
ஒரு ஒரு அருமையான அருமையான தீர்ப்பு
உம் அருமையான தீர்ப்பு. அந்த குழந்தை வெட்டாதீர்கள், அவரிடத்திலே உயிரோடு இருக்கட்டும் என்று அந்த தாய் சொன்னது அவள்தான் உண்மையான தாய் என்று கண்டுபிடிப்பதற்கான அடையாளம்.
சாலமோன்.
எனவே அந்த தீர்ப்பை சொன்ன உடனே மக்கள் எல்லாம் உண்மையிலே தங்களுடைய மன்னனை பற்றி பெருமை கொள்கிறார்கள். இந்த மன்னனால் நீதி வழங்க முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எனவே சாலமோனை ஒரு நீதியின் அரசனாக, ஞானமுள்ள அரசனாக இந்த மூன்றாம் அதிகாரம் அறிமுகப்படுத்துகிறது. எனவே மூன்றாம் அதிகாரம் முழுவதும் சாலமோனை, முதல் ரெண்டு அதிகாரங்கள் சாலமோனை ஒரு சரியான பாதையில் போவதாக காட்டவில்லை. ஆனால் மூன்றாம் அதிகாரம் மீண்டும் அவனை சரியான பாதையில் அமைத்து கொடுக்கிறது. இந்த சரியான பாதையில் தொடர்ந்து சாலமோன் செல்வாரா என்கிற ஒரு எதிர்பார்ப்பையும், அவர் நீதியுள்ள அரசராக நடப்பாரா என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் நமக்கு முன்னால் வைத்து இந்த மூன்றாம் அதிகாரம் நிறைவு பெறுகிறது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஆனால் அந்த மூன்றாவது அதிகாரம் அந்த கருப்பு பக்கங்களை எல்லாம் அப்படியே வெண்மையாக்கியது போல ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது.
ஒன்றுமே ஒன்றுமே நடக்காதது போல.
ஒரு பெரிய ஞானியாக, ஞானத்தை தேடுபவனாக, இல்லை நீ ஒரு ஆள் தான், உனக்கு ரெண்டு தலை இருந்தாலும் நீ ஒரு ஆள் தான், அதனால் உனக்கு ரெண்டு பங்கெல்லாம் கொடுக்க முடியாது, வேணா அரசன் சாலமோன் வந்து ஞானி, அவன் சரியான நீதி வழங்கக்கூடியவன், அவன்கிட்ட போவான், அவன் நமக்கு பிரச்சனையை தீர்த்து வைக்கட்டும் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ஆறு பேரும் சாலமோன்கிட்ட போகிறாங்க. சாலமோனுக்கு இந்த பிரச்சனை சொல்லப்பட்டது.